ஐயோ, இது என்னடா அநியாயமா இருக்கு? ஆளே இல்லாம தனியா ஒரு படகு வந்துட்டு இருக்கு கிருஷ்ணா. எங்கடா? அதோ. இது என்னடா அதிசயம்? அதான் எனக்கும் புரியல. டேய், படகுல இருந்து ஆளுங்க வராங்கடா. வாடா.
Good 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 good, very good.
ஏய், கைடு கைடா கையிறான்னு சொல்ற, கையை போட்டுட்டு இருக்க. கைடு. ஏய், கழுத மாதிரி வளர்ந்துருக்க, அறிவுல உனக்கு? உன் வயசு என்ன, அவங்க வயசு என்ன? அவங்க மேல வந்து கையை போட்டுட்டு இருக்க. உன்ன மாதிரி ஆளுங்களை ஊருக்குள்ள விட்டா ஊரே ஒரு வழி பண்ணிடுவேன்.
Hey man, what are you talking? Hey man, நானும் பொம்பளை தான். நல்லா பாரு.
ஏய் டேய், இவங்க முதல்ல பார்த்தோன்னா ஆம்பளை மாதிரி தானே தெரியுது, தொப்பி எடுத்தோன்னா தான் தெரியுது பொம்பளைன்னு.
கிடைச்சிடுச்சு, மீன் கிடைச்சிடுச்சு. நாம தேடிக்கிட்டு இருந்த மீன் கிடைச்சிடுச்சு. இது இந்த ஊர் மீன் தான்.
யோ, சுத்த மாக்கானா இருக்கே. இந்த ஆத்துல இந்த ஊர் மீன் கிடைக்காம வேற ஊர் மீன் எப்படியா கிடைக்கும்? நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
சொல்றேன். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வச்சு இங்கிலீஷ்காரங்க இந்தியாவை கொள்ளையடிச்சாங்க.
ஓஹோ,
அதே மாதிரி ஈஸ்ட் இந்தியா பிஷ் கம்பெனி வச்சு இந்த ஏரியாவுல இருக்கிற மீனெல்லாம் வாங்கி ஃபாரினுக்கு ஏத்துமதி பண்றதுக்காக அவங்க வந்திருக்காங்க. இந்த இடம் நமக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்ல இடம் பார்த்துட்டு வாங்க, போங்க.
சரி. அது சரி, நீங்க இந்த ஊருக்கு எதுக்காக வந்திருக்கீங்க?
நாங்க ஒரு மீன் குளம் கட்ட போறோம். அதுக்கு பக்கத்துல நண்டு குளம் கட்ட போறோம்.
ஓஹோ,
அதுக்கும் பக்கத்துல ஏறா குளம் கட்ட போறோம். அதுக்கு பக்கத்துல காலியா ஒரு குளம் கட்ட போறோம்.
அது சரி, காலி குளம் எதுக்குங்க?
அந்த காலி குளத்துல தாங்க எறாவையும் மீனையும் சேர்த்து ஒரு புது ஐட்டம் கொண்டு வர போறோம்.
ஓ,
மீனையும் நண்டையும் சேர்த்து ஒரு புது ஐட்டம் கொண்டு வர போறோம்.
அப்படியா?
எறாவையும் நண்டையும் சேர்த்து ஒரு புது ஐட்டம் கொண்டு வர போறோம்.
ஆமா, நாங்க புதுசா கண்டுபிடிச்ச ஐட்டத்துக்கு நிறைய காசு கிடைக்கும்.
ஓ,
நண்டை மீனை சேர்த்து கண்டுபிடிச்ச ஐட்டத்துக்கு டாலர் கணக்குல கிடைக்கும். நீ ரொம்ப பவர்ஃபுல் மேனா இருக்க. என் மாமாவுக்கு இப்போ ரொம்ப வயசாகி போயிடுச்சு. இனி என் பிசினஸ் நீ பாத்துக்கிறியா?
இது என் படகுக்கு துடு போடவே நேரம் சரியா இருக்குங்க.
என் குளத்துல நீ வேலை செய்ய வந்தா உனக்கு நிறைய காசு கொடுக்கறேன்.
ஐயே,
எப்படியாவது நான் உன்னை என் குளத்துல வேலை செய்ய வைக்காம போனா என் பேர் ஜூலியட் ஜில்லு இல்ல.
ஐயோ.
வாங்க. ஏடா சித்தப்பாக்கு சொல்லிட்டு வந்துட்டியா? அப்படியே அத்தை வீட்டுக்கு சொல்லிட்டு வந்துரு. என்ன ரங்கம்மா, நீ இப்பதான் வர்ற?
இப்பதாம்மா தெரிஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சத்தியாமா எங்க?
உள்ள இருக்கா.
சத்தியாமா?
ஏய் வேலாச்சா?
என்னங்க?
என்னடி?
எவ்வளவுதான் சொந்தக்காரங்க வந்தாலும் தாய் மாமனுக்கு ஈடாகாதுங்க. எங்க அண்ணன் இங்க வந்து
அவர் கையால நாலு அச்சதை போட்டாதான் அவளுக்கு நல்லதுங்க. உடனே போய் எங்க அண்ணனை கூட்டிட்டு வாங்க.
வாயமுடி. அவனை கூப்பிடுறதுக்கு அவனுக்கு எனக்கு என்னடி சம்பந்தம்? நான் கூப்பிடுறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. இன்னொரு வாட்டி அவன் பேச்சை எடுத்தியோ கிருஷ்ணால ஊத்தி சாம்பல் ஆக்கிடுவேன்.
அது இல்லைங்க.
சும்மா இருங்க. அது இல்ல இது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. நம்ம ஐயா விட அவர் என்ன பெரிய ஆளா? இவருக்கு ரோஷம் இல்லையா? நம்ம ஐயாவுக்கு இருக்கிற மதிப்பு நம்ம ஊருக்கே தெரியுமேங்க. ஐயா, நாம எதுலயும் குறைஞ்சிடவும் கூடாது, நம்மள யாரும் ஒரு வார்த்தை தப்பா சொல்லிடவும் கூடாது.
என்னடா சொல்ற?
ஆமாங்க ஐயா, நாளைக்கு பெருமாளும் அவர் சம்சாரமும்
சும்மா இருங்கடி.
ஒரு நாய்கிட்ட சொல்லியிருந்தாலாவது நாங்க வந்திருப்போமே அவங்க சொல்லிட்டா நம்ம கௌரவம் என்ன வருதுங்க?
நான் சொல்றது அதேதான். நீங்க போய்.
ஏய்,
நீங்க இருங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஐயா போய் அவரை கூப்பிடணும் இல்லைங்களா? அது முடியாது, முடியவே முடியாது. நீங்களும் போய் அவங்களை கூப்பிடக்கூடாது. நானே போறேன். அப்பதான் அவங்களுக்கு அறிவு வந்த மாதிரி இருக்கும், நாமளும் கூப்பிட்ட மாதிரி இருக்கும், மொத்தத்துல அவங்க வந்த மாதிரி இருக்கும்.
ஒன்ன மாதிரி ஆளுங்கிட்ட சொல்லி அனுப்புனாதான்டா அவன் யாரு அவன் மதிப்பு என்னன்னு அவனே தெரிஞ்சுக்குவான். ஓ
அம்மா, அங்க இன்னும் என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க ஐயா, சீக்கிரம் வாங்கய்யா. சின்னையா, அங்க நல்ல காரியம் நடந்துட்டு இருக்கு, இங்க உட்காந்துட்டு இருக்கீங்களே, வாங்க புறப்படுங்க. என்னங்க இது, நீங்க இல்லாம சடங்கு எப்படி பண்றதுன்னு முடிச்சிட்டு இருக்காருங்க பரசுராம ஐயா. இனிமே அவங்க விஷயத்தை பத்தி சொல்ல வேண்டியதே இல்ல. எங்க சின்னையா சீர் கொண்டு வந்தாதான் மனையில உட்காருவேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க சத்தியவதி அம்மா. அவங்க உட்காந்தா எந்திரிக்க மாட்டாங்க, எந்திரிச்சா உட்கார மாட்டேங்கிறாங்க.
உட்காந்தா எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க.
எங்க பரசுராமையா நேர்ல வரேன்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. ஆனா அவருக்கு திடீர்னு பார்த்து கழுத்து வலிங்க, ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. அதனாலதான் அவர் வர முடியலன்னு சொல்லிட்டு என்ன அனுப்பி வச்சாருங்க. நேரம் ஆச்சுங்க, கிளம்புங்க.
என்னங்க, காலையிலேயே தெரிஞ்சிருந்தோம், நம்ம போகாம இருந்துட்டோம். இப்ப அவங்களே கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. போகலன்னா
ஆமா, தப்பாயிடும். நீ ஒண்ணு பண்ணு, சீரியெல்லாம் எடுத்துக்கோ, நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி. ஏய் வந்துடுறா.
மஞ்சள், குங்குமம், தேங்காய் பழம், எல்லாம் சரியா இருக்கு. என்னங்க, நீங்களும் சீக்கிரமா போய் துணியை மாத்திட்டு வாங்க, நேரம் ஆகுதுல்ல. வேற என்ன மறந்துட்டோம்?
ஏ விநாயகா, அந்த வாசப்படிக்கிட்ட பழைய செருப்பு இருக்கு, எடுத்துரும்.
ஐயா, சரிங்க ஐயா. இந்தாங்க ஐயா.
எடுத்துட்டு போய் வண்டியில வை.
என்னங்க இது, மஞ்சள் குங்குமத்தோட செருப்பு வைக்கிறீங்க?
என்னங்க இது?
சரின்னு சொல்லு, சிங்கரிச்சிட்டு கிளம்பிட்ட வெக்கம் இல்லாம அனாவசியமான விஷயம் தலையிட்ட பல்லு எகிரி போயிடும்.
என்னங்க இது, கொஞ்சம் முன்னால வேற மாதிரி.
அந்த பரசுராம கிட்ட இந்த பழைய செருப்பு போட்டு நடந்த என் வீட்டு வாசப்படல வந்து தப்பு பண்ணிட்டேன் என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு, அப்புறம் யோசிக்கலாம்.
ஏண்டா இவங்க சீர்வரிசை கொடுப்பாங்கன்னு நினைச்சா சீர்வரிசையோட சேர்த்து செருப்பையும் கொடுக்குறாங்களே. ஐயாவுக்கு தெரிஞ்ச மனசு சங்கடப்பட மாட்டாரு. ஏதோ ஒரு ஐடியா சொல்றேன்.
அதெல்லாம் நமக்கு எதுக்கு கிருஷ்ணா, அவங்க என்ன கொடுத்தாங்களோ அதை அப்படியே கொண்டு போய் கொடுத்துருவோம்
அப்படின்ற. ஹாய் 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 ஹாய், ஐடியா வந்துருச்சு.
என்ன ஐடியா?
என் பின்னாடி வா சொல்றேன்.
ஐடியா என்ன பின்னாடியா இருக்கு?
பின்னாடி வாடா.
இப்ப எப்படி இருக்கு வண்டி பாத்தியா?
சீர் வண்டி ஆயிடுச்சுல.
இதோட நாம ஒரு ஓலைப்பாயை கட்டி வச்சு பெருமாளையா கொடுத்து அனுப்புறான்னு சொல்லிடுவோம். எப்படி இருக்கு நம்ம ஐடியா?
Super idea.
கட்டிட்டீங்களா?
வணக்கம்ங்க.
அடடே சேர்மன் சாரா, வாங்க வாங்க.
என் சம்சாரத்துக்கு 2 நாளா உடம்பு முடியல, அதான் நான் மட்டும் வந்திருக்கேன்.
அதனால பரவாயில்லைங்க, எல்லாரும் குடும்பத்திலும் நடக்கிறது
வந்தது வண்டி.
பொண்ணுக்கு சீரு மாமா அனுப்பிச்சது.
அனுப்புனது யாரு? எந்த மாமா?
பெருமாள் மாமா.
அத சொல்லு முதல்ல. ஐயா, சீர்வரிசை வண்டி வந்துருச்சு பாருங்க. நம்ம பெருமாளையா எவ்வளவு சீர்வரிசை கொடுத்து விட்டுருக்காரு பாருங்கயா. நான் விஷயத்தை சொன்னதுமே அவங்க கண்ணுல தண்ணி வந்துருச்சு. ரெண்டு பேருமே புறப்பட்டு வரதுக்காக வண்டியில ஏறி உக்காந்தாங்க. ஆனா அதுக்குள்ள நம்ம சேர்மன் சுப்ராஜ் ஐயால அவர் நெஞ்சு வலி வந்து செத்து போயிட்டாருன்னு தகவல் வந்துருச்சுங்க. உடனே அவங்க அங்க போயிட்டாங்க, நாங்க இங்க வந்துட்டோம். இல்லைன்னா அவங்க இங்க கண்டிப்பா வந்திருப்பாங்க. ஏய் வாய முடியா. யாருங்க சடங்கு வீட்டுல ஒப்பாரி வச்சுக்கிட்டு?
இவர் தாண்டா செத்து போன அந்த சேர்மன்.
நல்லாலியா.
பெருமாள் அம்ச சீர்வரிசெல்லாம் கொண்டு வந்தியே, அவன் கொடுத்த அம்ச அவனோட செருப்பு எங்கடா? எனக்கு எல்லாம் தெரியும்டா. ஏய், இன்னைக்கு என் பொண்ணோட சடங்க உன் கையாலேயே செய்ய வச்சாதான் அவன் செருப்பு எடுத்து அவனே அடிச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். நீயே
அப்பா, 10 நாள் ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கணும், எவ்வளவு போர் அடிக்குது தெரியுமா? அதனாலதான் ரெண்டாவது நாளே நான் யாருக்கும் தெரியாம சினிமாக்கு போயிட்டேன்.
டேய் பெரிய மனுஷி வராடா,
கொஞ்சம் சீண்டி பாத்துடலாமா? வா பாத்துடலாம்.
Sathya Sathya don't worry Sathya, காலம் நம் தோழன் சத்யா.
படிப்போம் ரெப்பிங்கும் போரு, கல்யாண கச்சேரி ஜாலி.
சத்யா, நேத்து வரைக்கும் நீ ஒரு பேபி, இன்னையில இருந்து நீ எனக்காக போற பீவி.
நேத்து வரையும் ஜாலியா சுத்தின வெளியில இன்னைக்கு போட்டுருக்க தாவணி மேல.
நேத்து வரைக்கும் பேபி ஷாமிலி, இன்னைக்கு ஐஸ்வர்யா ராய். ஓகே,
எங்களை மாதிரி அழகான ஆளுங்களை பார்த்தா உன் மனசு அடிக்குது படப்படா. இன்னையில இருந்து உன் கையில இருக்க வேண்டியது பளபளா நிரோ. எவரப்பாடு
வால் இல்லாத குரங்குங்க நீங்க, தேவையில்லாம வளர்றீங்க சத்யா கிட்ட. என் கையால உடையணும் உங்க மூக்கு, உங்களை புதைக்க தோன்ற குழிங்க. போடட்டுமா?
விடாத கிருஷ்ணா, நல்லா அடி. கிருஷ்ணா கிருஷ்ணா, சூப்பரா அடிச்ச.
ஏ ஐயோ ஐயோ, படகுல உங்க பக்கம் மறந்து வச்சிட்டீங்க.
குடு.
என்னங்க இங்க பாருங்க, இனிமேதான் நீங்க ஆம்பளைங்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வரேன்.
ஆம்பளைங்க கிட்ட நான் ஜாக்கிரதையா இருக்கணுமா? எதுக்குப்பா?
பெரிய மனுஷனா என்ன அர்த்தம் கிருஷ்ணா?
அப்படின்னா
பெரிய மனுஷன் அவரத்தை பத்தி தெரியாத மனுஷன் கூட இருக்கா?
எங்க இருந்து அந்த சத்தம் வருது? பெண்டு
இங்க இருந்துதான் வந்துச்சு. அத பத்தி நான் விவரமா சொல்லட்டுமா?
சொல்லு பாப்போம்.
அதெல்லாம் பெரிய ரகசியம்.
ரகசியமா? என்னது?
நான் பெரிய மனுஷி ஆனப்போ தமிழ்நாட்டுல புயல் வந்துடுச்சு, ஆந்திரால கடல் பொங்கி வந்துடுச்சு, கர்நாடகால பூகம்பம் வந்துடுச்சு, நம்ம ஊர்ல கரண்ட் கூட வந்துடுச்சு, கேரளால மீன் குளம் தோண்டினப்போ பெட்ரோல் வந்துச்சு.
அதை விட முக்கியமான விஷயம் நான் சொல்றேன், மேட்டூர் அணை உடைஞ்சு 1000 குடும்பம் மூழ்கியே போச்சு.
நான் எதுக்கு பெரிய மனுஷியானே தெரியுமா மாமா?
சொல்றதுக்கு தான் நான் கூடவே இருக்கனே, கேக்குறதுக்கு அவர் இருக்காரு.
இங்க வா சொல்றேன்.
என்ன
இப்ப புரிஞ்சுதா பெரிய மனுஷினா என்ன அர்த்தம்னு?
புரிஞ்சுது?
அதுக்கப்புறம் அப்புறம் தென்
ஏய், நீ ஒழுங்கா தமிழ்ல பேசவே மாட்டியா?
no, I am from England.
ஏய், ஜாக்கெட் குள்ள பாம்பு,
ஐயோ பாம்பு புடிச்சா, ஐயோ ஐயோ பாம்பு உள்ள புடிச்சே போயிடுச்சே, ஐயோ ஐயோ வாயா வந்து ஏடியா, ஐயோ காப்பாத்தியா, ஐயோ ஊறுதே ஊறுதே உள்ள ஊறுதையா,
பாம்பு உள்ள போகுது, பாம்பு உள்ள உள்ள. என்ன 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 ஊருது?
என்னாச்சு, ஏன் அப்படி கத்துற?
பாம்பு இருக்க பாரு.
ஏய், சும்மா குதிக்காத, பாம்பு எல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ என்ன பாஷை பேசுறேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் அப்படி போய் சொன்னேன்.
என்னது இது? நானும் தெரியாம தான் கேக்குறேன். என்னமோ பாம்பே பார்க்காத மாதிரி இப்பதான் பாக்குற மாதிரி பேசுற. நீ பார்க்காத பாம்பா? தண்ணி பாம்பு பாத்திருக்க, சார பாம்பு பாத்திருக்க, நல்ல பாம்பு பாத்திருக்க, இப்படி பலவிதமான பாம்புகளை பார்த்த நீ இப்ப பாம்புன்னு சொன்ன உடனே ஏன் பயப்படுற?
என்னமோயா, எத்தனை பாம்பை பார்த்திருந்தாலும் பாம்புன்னு சொன்னாவே எனக்கு பயம்.
நம்மகிட்டே பாம்பை பார்க்கலன்னு கதை விடுறாயா?